எடுத்து மன்னவரை கையில கொடுத்து மூக்கால் நறுமணத்தை முகர்ந்து கலர்ச்சி எப்படி அழகும்.
ஆ ஆ ஆ ஆ ஏ அம்மா அழகா இருக்கு அம்மா.
சரி, அவர் காமிக்கூடாது.
ஆ ஆ ஆ மடியில் வச்சுக்கோ, மடியில் வச்சுக்கோ.
நேரம் போலாமா? கடப்போம். ஆ
ஆ நானும் மடியில் வச்சுக்கிட்டா?
போலாமா?
ஆ போலாம் போ.
வனத்தை பார்த்தாயா?
ஆ ஐயோயோ, என்ன சொல்றீங்க?
எப்படி இருந்தது?
மான்கள் ஓடுவதும் மயில்கள் ஆடுவதும் வண்டுகள் வீணை விட்டு சங்கீதம் பாடுவதும் என்னங்க விசித்திரமா இருக்குது எங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆ
ஆமா ஆமா ஆமா, இன்னும் பார்க்கணும் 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 அப்படி பார்த்து கொண்டே இருக்க அளவு இருக்குது எனக்கு.
ஆ ஆ
பார்க்கலாம் பார்க்கணும். என்னடா கைய?
இல்லை சாமி, அவன் நான் பொண்டாட்டி சொல்கிறேன் கேளு.
லட்சுமி,
என்னங்க?
பேக்கில் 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 புக்.
என்னம்மா என்ன கை கை என்ன?
ஆ ஒன்றும் இல்லைங்க, இங்க பாருங்க.
டேய், உன் கை காமி, அந்த கை காமி,
ஆ இந்த பாரு. ஆ இந்த பாரு.
அந்த கை காமி, அந்த கை, ரெண்டு கை காமி.
ஆ இந்த பாரு. ஆ இந்த பாரு.
காலை தொலைவை.
இல்லை சாமி, வரும்போது ஒரு கட்டி போட்டு வந்தான்.
லட்சுமி,
சாமி இங்க பாருங்க, இந்த கையை பாருங்க,
கை காமி, அந்த கை காமி.
இங்க பாருங்க.
ஐயோ ஐயோ லட்சுமி, லட்சுமி, பாவி, ஐயோ,
சாமி, நானே போகல சாமி.
அட பாவி, மோசம் மோசம் மோசம். லட்சுமி வந்ததோடி மோசம் அது. அட எந்த தேவி யாரு? என் அருமை தேவி. ஐயோ லட்சுமி, லட்சுமி, அடி வந்ததோடி மோசம் அது. அடி எந்த தேவி யாரு? என் அருமை தேவி. லட்சுமி, வனத்தை நுழைந்து பார், சுத்தி பார், எந்த பொருளை கைத்தீண்டி எடுக்க கூடாது என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா ஆ ஆமா
மதியாமல் படிக்கு ஒரு மலரை பறித்து விட்டு வந்து விட்டாய். இதுல என்ன விளைவு நேருமோ தெரியாது.
சாமி சாமி, ஒன்றும் நடக்காதுங்க. நேராக சென்றே நான் மனதில் பார்க்கும் போது இந்த 1000 ஏழமா மலர் வந்தது.
ஓஹோ, ம் ம் ஓஹோ, உன் கண்ணுக்கு தோற்றம் அளித்தது, அதனால இந்த மலரை கொண்டு வந்தாய்.
சரியா? அந்த மலரிலே இந்த மலர் மட்டும் சூரிய பிரகாசம் போல் இருந்தது. ஆமா, இந்த மலர் மேல ஆசைப்பட்டேன் சாமி.
இதை நான் என்ன செய்யணும்? ம் ம்
கையாலை பிடித்து மூக்காலம் நறுமணத்தை முகர்ந்து என் தலையில வச்சு விடுங்க.
ம் ஓ லட்சுமி, பிடிவாத குணம் பிடித்து இப்படி ஒரு மலரை பறித்து வந்து விட்டாய். இதனால் என்ன விளைவு நேருமோ தெரியாது.
ஒன்றும் ஆகாதுங்க.
ஒன்றுமாகாதா?
கையில் பிடிங்க.
இது நறுமணத்தை அறிந்து உன் கொண்டையில வைக்கணும்.
ஆமா.
அப்படியா?
ஆ.
நறுமணம் அறிந்தே இந்த மலர்கள் தன்னை நான் நறுமணம் அறிந்தேன். நறுமணம் அறிந்தேன் மலர்கள் தன்னை நான் நறுமணம் அறிந்தேன். நறுமணம் அறிந்தேன் நன்மையதாகவே, நறுமணம் அறிந்தேன் நன்மையதாகவே, நறுமணம் அறிந்தேன் மலர்கள் தன்னை நறுமணம் அறிந்தேன். இதோ இதோ லட்சுமி.
குழந்தைய தூக்க சொல்லுப்பா.
தூக்க மடியில் தூக்கி வை, மடியில் தூக்கி வை. அப்படியே அப்படியே உட்காந்து, அப்படியே உட்காந்து போதும், அப்படியே வழி விட்டு உட்காந்து.
ஏய் வெங்கடேஷ், அதுக்குள்ள முறுக்கு விட்டேன் மசா. ஏப்பா வெங்கடேஷ் ஃபோன் பண்ணு. ஆடி வாட்டி கூப்பிடுறீ.